6 ஆண்டுகளில் 6 மடங்கு விவசாயத்திற்கான பட்ஜெட் ஒதுக்கீடு உயர்வு. விவசாயிகளுக்கு ஆதரவான மத்திய அரசு கடந்த 6 ஆண்டுகளில் விவசாயத்திற்கு செய்துள்ள சாதனைகள் இதுவரை இல்லாதவை. 2013-2014 ஆண்டில் இருந்ததை விட 6 மடங்கு இப்போது விவசாயத்திற்கான பட்ஜெட் உயர்ந்துள்ளது என்பதில் இருந்து இந்த அரசு விவசாயிகள் மீது கொண்டுள்ள ஈடுபாட்டின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று பிரதமர் narendra modi கூறியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி எதிர்க்கட்சிகளால் தூண்டிவிடப்பட்டு விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மத்திய அரசு நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் விவசாயிகள் தங்கள் போராட்டத்தை உண்ணாவிரத போராட்டமாக மாற்றியுள்ள நிலையில் மத்திய அரசு அன்பான முறையில் கனிவான முறையில் பல வேண்டுகோள்கள் விடுத்து வருகிறது. இந்நிலையில் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று கூறும் மத்திய அரசு விவசாயிகளுக்காக கடந்த 6 ஆண்டுகளில் narendra modi அரசு செய்த நன்மைகளை பட்டியலிட்டுள்ளது. அதில் அரசு அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவால் உணவு தானிய உற்பத்தி இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. 2013-2014 ஆண்டில் 265.05 மில்லியன் டன்களிலிருந்து 2019-2020 ஆண்டில் 296.65 மில்லியன் டன்னாக அதிகரித்துள்ளது. அதேபோல் பட்ஜெட் ஒதுக்கீட்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு 2013-2014 ஆண்டில் இருந்ததை விட 6 மடங்கு இப்போது விவசாயத்திற்கான பட்ஜெட் உயர்ந்துள்ளது. அதாவது 2013-2014 ஆண்டில் ரூபாய் 21,933 கோடியாக இருந்த வேளாண் பட்ஜெட் தற்போது நடப்பு ஆண்டில் 1,34,399 கோடியாக அதிகரித்துள்ளது. தற்போது விவசாயிகளின் கொள்முதலுக்கு அளித்து வரும் குறைந்தபட்ச ஆதரவு விலையும் வரலாற்று சிறப்புமிக்க அளவில் அதிகரித்துள்ளது. 2018-19 ஆண்டிலிருந்து விவசாய பொருட்களுக்கு உற்பத்தி விலையை விட 1.5 மடங்கு அதிகமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு தொகையை 2013-2014 ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2019-2020 ஆண்டில் குறைந்தபட்ச ஆதரவு விலை கொள்முதல் 2.5 மடங்கு அதிகரித்துள்ளது. மண்வள அட்டைகள் இதுவரை 22.57 கோடி விவசாயிகளுக்கு 2 கட்டங்களாக வழங்கப்பட்டுள்ளன. இது வரலாற்றில் இதுவரை புரியப்படாத சாதனையாகும். மண்வளம் பற்றி ஆர்வம் இதுவரை காட்டாத விவசாயிகள் இப்போது ஆர்வம் காட்டியதால் இப்போது தேவையான அளவை அறிந்து உரமிடுகின்றனர். இதனால் ரசாயன உரங்களின் பயன்பாடு கிட்டத்தட்ட 30% அளவிற்கு குறைந்துள்ளது. அதேபோல் பிரதமரின் கிசான் ஆதரவு திட்டத்தின் கீழ் ரூபாய் 6,000 உதவித்தொகை திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ரூபாய் 95,979 கோடி செலுத்தப்பட்டது. 10.59 கோடி விவசாய குடும்பங்கள் பயனடைந்தன.
முன் எப்போதும் இல்லாத முறையில் வேம்பு கலந்த யூரியா மூலம் மண் வளத்தை அதிகரித்து உற்பத்தியையும் அதிகரித்து காட்டியது பிரதமர் narendra modi தலைமையிலான மத்திய அரசு. அதேபோல் பிரதமரின் கிருஷி சின்சை திட்டம் எனப்படும் சொட்டு நீர் பாசன திட்டம் கடந்த 2015-16 ஆண்டு அமல்படுத்தப்பட்டதிலிருந்து கூடுதலாக 50.1 லட்சம் ஹெக்டேர் இந்த திட்டத்தின் கீழ் வந்தது. பரம பரகத் கிருஷி விகாஸ் திட்டம் மூலம் நாட்டில் ஆர்கானிக் விவசாயம் மேம்படுத்தப்பட்டது. ஈனாம் தளத்தில் 1000 வேளாண் சந்தைகள் ஒரே இடத்தில் இணைக்கப்பட்டன. பிரதமரின் பசல் பீமா திட்டத்தின் கீழ் 6.6 கோடி விவசாயிகள் பயனடைந்தனர். அதேபோல் விவசாயிகளுக்கு அளிக்கப்படும் வேளாண் கடன் 2013-2014 ஆண்டில் 6.62 லட்சம் கோடியிலிருந்து 2019-2020 ஆண்டில் ரூபாய் 13.92 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது என்றும் அரசு கூறியுள்ளது.